Hello friends, hi. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா
சுவாதி புழு கிடக்கு
ம்
மீன் பிடிக்க போகிறோம். அதனால புழுவை எப்படி வெட்டி எடுக்கிறதுன்னு பார்ப்போம்.
எடுக்க போறியா?
மண்ணுலேருந்து கமான். எங்களோட சேட்டா
ஆமாம், மீன் பிடிக்க போகிற ஆள் இதுதான்.
வீச்சை போட்டுமா?
மீன் எங்க? சீ புழுவுங்க.
புழு என்ன அண்ணா அதில் அண்ணா
அந்த வாய் அந்த இருக்கலாம்.
புழுவை பாருங்க, மீன் பிடிக்கிறதுக்கு எப்பா ஏதோ தோண்டி தோண்டி எடுத்துட்டு இருக்காங்க. இங்க இருந்து ஒரு புழு வரும்போது காட்டுனேன்.
அதான் வீடுக்கு வானம் தோண்டது மாதிரி நாங்கள் எடுத்துக்கிட்டே தான் இருப்போம்.
ஆ காமிக்க சொல்லுவேன்.
ஆனால் புழு தான் கிடைக்கும்.
மீன் பிடிக்க போறது இவன் தான்,
இதான் மெயின் ஆளு கபடி பிளேயர். கபடி பிளேயர். மீனை நாங்கள் அடிச்சு தூக்குவோம்.
கல்லிருக்கும் பைசன்.
பைசன்.
எங்க
ஐஸ் மாதிரி போகுதுன்னு.
என்ன வந்துட்டு வந்துட்டு புழு வந்துட்டு
எங்க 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 என்ன என்ன என்ன
எங்க எங்க ஆ ஆ ஆ
இருங்க இருங்க இருங்க, காட்டுங்க காட்டுங்க. ரொம்ப கையில தூக்குறீங்க.
அதுக்கு என்ன கையில ஏன் என்ன கடிச்சே இழுக்க போகுது?
பண்ணல, அதை கொண்ட. எத்தனை புழு இன்னைக்கு இவ்வளவு புழு பிடிச்சிருக்கான், இவ்வளவு மீன் கிடைக்குமா எப்படி?
உன் புருஷன் வந்து எல்லாத்தையும் பாசிட்டிவாக பேசினாரு.
ஆ ஆ என்ன பேசுவார்?
இன்னைக்கு அதெல்லாம் மீன் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
இன்னைக்கு கிடைக்கும், வெற்றி நிச்சயம்னு.
உன லைக் கண்டிப்பா வரும்.
மண்ணுக்குள்ள இருந்து புழு எட்டி பார்த்து நான் புழு எடுக்க போறேன். வாவ், எவ்வளவு பெரிய புழு,
மண்புழு
எவ்வளவு பெரிய புழு.
அவ வாயில பிடிச்சு போடுங்க தான். யாரு?
நல்லதான்.
ம்,
இதான் மண்புழு.
மண்புழு மண்புழு.
இது எப்படி மீன் இது போட்டாதான் கிடைக்குமோ?
ஆமாம், முள்ளில் கொறுக்கணும்.
ஆ,
ஒருத்தர் தண்ணி கதிக்கு போகணும். மீன் கடிச்சா உண்டு, கடிக்கலாம் கிடையாது.
கடிச்சா தின்னு.
இன்னைக்கு மீன் எத்தனை கிடைக்குன்னு பார்க்கும்.
இப்ப வருவாரு பாக்க.
புழு கிடைக்குது.
போறேன்.
ஆமா, என்ன புழு?
நீ கண்டென்ட்டுக்குள்ள வரியால
எடு எடு எல எடு,
காமி, அங்கே காமி.
தூக்கி காட்டு.
காட்டுங்க காட்டு காட்டு.
மோரே கட்டு.
மோரே காட்டக்கூடாது.
சிரியல சிரிச்சிட்டே இல்லை. ஏ அப்பா ஒரு இந்தா இந்தா இந்தா
புழுதான். எத்தனை புழு?
இப்ப யாத்தா
ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் அந்த மாதிரி எத்தனை மாங்காய்?
என்ன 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 ஒண்ணு
இந்தாடா பாரு.
ஏ அம்மா,
ஒரே அடி
எடுத்து போடுங்க
எப்ப
ஆனா கையில அழுதான் முறையடியே.
இந்த
போடுங்க.
இது எடுக்கிறதுக்கு என்ன
அம்மா அங்க பாரு உருவுறான்.
காணானா?
என்ன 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 ஒண்ணு என்ன?
ஆமா, ஏ நீ கா எங்க தான் இருந்தியா?
மாறல.
அண்ணா இங்கதான் இருந்துச்சு.
எங்க பிறகுன?
அந்த ஒரே
எத்தான்
ஆ
இடுப்புல அது எப்படி?
வெறித்தனமா புழு எடுக்கீங்கல்ல, மீன் கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க?
ஆமா.
அவ்வளோதான். சட்டி தூக்கி போட்டு துருத்தி போட்டு வர நீ தான். நீ வீடியோ அடிக்காங்க. ஆமா,
மீன் மீன் கிடைக்குதா இல்லையா, புழு அதிகமா கிடைக்குது.
என்ன
என்ன
பறக்கி பறக்கி போடுதான்.
பாரு, புழு இதெல்லாம் நிறையா இருக்க.
என்ன அவ போயிட்டா? ஆயு
என்ன வண்டி அந்த பக்கம் திருப்புது, படக்குன்னு அந்த மம்பட்டியை திருப்பு.
நீ வீடு கட்டுற ஜோதி.
என்ன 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 என்ன
எங்க எவ்வளோ
பாரு பாரு அழிய வேற.
வீடு கெட்டுதான்.
நம்ம எல்லாம் இறங்கிட்டோம்னா பரவாயில்ல.
புழு நிறைய கடிக்குது, ஆனா மீன் கடிக்கிறது
பாருங்க.
எங்க எங்க எங்க
என்ன என்ன ஆனா தோண்டிட்டா அதுல.
அதே மாதிரி இந்த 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 இதை சேர்த்துடு, இந்த சைடு இந்த இதை இப்படி சேர்த்துடு. இது உள்ள ஒரு புழு உள்ள போகணும்.
இது நாங்க புழு பிடிக்க போற ஒரு அருமையான காட்சி உங்களுக்கு வெளிப்படுத்தப்படும்.
இந்த சைடு எடுத்துட்டாங்க. அதான் நடக்குதா?
ம்
சரியான புழுவை பிடிப்போம்.
என்ன சத்தியம்னா
புழுவெல்லாம் மீனை பிடிப்போம்.
மீன்.
சாரி, கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சு,
புழு புழுதான் வாளி நிறைய கிடக்கு.
தங்கி.
என்ன சரியான புழு பிடிப்பீங்க?
கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு.
அவ்வளோ. ம் சரி கிடக்க.
என்ன நீ என்ன பண்ணுத செல்வண்ணே?
ஆ நாங்கள் புழு ஸ்மெல்ல ஸ்மெல் ஸ்மெல்
சூப்பர்வைசர் வேலை பாக்கியோ?
அவ்வளோதான் முடிஞ்சுது. வராது, வார்த்தைகள் வராது.
ஒரு மூணு மூணு கம்பு எட்டு மூணு எத்தனை நாலு துண்டில் இருக்கும்.
ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லு மீன் பிடிக்கிறத பத்தி.
நாலு புழு.
எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு மீன் பிடிப்பு?
போவோம். ஆ அது இருக்கு.
போன வாரம் எட்டு கிலோ பிடிச்சோம்.
எட்டு கிலோ பிடிச்சோம். அதுக்கு முந்தின நாள் மூணு கிலோ பிடிச்சோம்.
ஆ, அது அந்த ஊர், இது இந்த ஊர்.
ஆமாம், எங்கே எப்படின்னு தெரியல. கிடச்சா பாப்போம். புல்லு நிறைய கிடச்சிருக்கு.
ஆ
கிடச்சா பாப்போம்னு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆ
கிடச்சா வறுவல்
ஆமாம், இல்லைன்னா சால்னா சாம்பார் வந்து சாப்பிட்டு போக வேண்டியதான்.
அப்படியே வாயில போடுங்க பார்ப்போம்.
நூடுல்ஸ்.
அது
ம் ம்
புழு எடுத்தாச்சு. மீன் பிடிக்க போகிறோம் நாங்கள். பாருங்கள், கஷ்டப்பட்டு தோண்டியிருக்கோம். சிகாமணி சிகாமணி கஷ்டப்பட்டு தோண்டிருக்காப்புல. புரியல, பார்க்கலாம் பார்க்கலாம். நல்லா வயசு வந்து நல்லா வியாபாரம். இந்தா கடைக்காரர்.
சரியானதடி. அருமையான மீன் பிடிப்பு நடக்கு. மீன் பிடிக்கிறது vlogger Selvam, vlogger Johnson, vlogger
லோகர்
கொஞ்சம் கீழே எடுத்துட்டு மச்சான் ப்ளூ கலர் போட்டுருக்காப்புல.
பார்த்தேரு சேர்த்து எடுத்துறாது.
எங்க மீன் கிடக்கானே தெரியல.
வசமான துண்டு.
கடி விழுது.
கண்ணாடி தான் கடிக்குவியா?
அவன் ராசியானவன்.
குட்டி மீன் அது கேட்டியா?
அண்ணா அண்ணா இந்த கம்பு பிடிச்சி சுத்திரி. கம்பு பிடிங்க.
அருமையான மீன் பிடி. மீன் வெளியே வந்துட்டு பெரிய மீன்.
என்ன மீன் எடுத்து போடுங்க.
அருமையான ரெண்டு மீனை பிடித்து கொண்டோம். கெண்டை கெண்டை அசைதா மீன் பிடித்த பிடிப்பார்கள். மூணு மூணு.
இறாலு.
பைய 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 பைய.
ஆ இது அது பெருசுல.
அது ஏ பைய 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 எடுத்துட்டு வந்திருக்கணும்ண்ணே.
ஃப்ரெண்ட்ஸ் இறால் மீன் பாருங்க, இது ஒரு அரை கிலோ கம்மியாக தான் இருக்கும்.
ஃப்ரெண்ட்
அப்புறம் முள் பத்தாது மச்சான், முள் முள் ஆல்ரெடி ஒன்று எக்ஸ்ட்ரா எடுத்து உள்ள போட்டிருக்கேன். புழுவங்க.
இது என்ன மீன்? அதை காட்டுங்க. யாரையும் கொண்டா மீனை பார்ப்போம். என்ன மீன் இது?
இறால்.
அது இது
அது அரிசி.
கழுவுங்க கழுவுங்க. இங்க பாரு, இங்க பாரு.
மடக்கு கை வந்துடாம.
அடுத்த வெடிதான் டமால் டுமால் வரைக்கும்.
லாஸ்ட்ல கொக்கில விழுந்துச்சானா விழ
புழுவை போட்டு மீனை பிடிச்ச, இப்ப மீனை உரிச்சுக்கிட்டு இருக்கான்.
வெட்டி தூரம் ரத்தம்.
இல்ல இல்ல, அங்க எவ்வளவு நேரம் திங்கிறதுக்கு வேண்டாமா?
இந்த குட்டி
நீ பிடிச்ச மீன் எங்க? என்ன உன் மீன் எங்க?
என்ன இருக்கு?
அப்ப அந்த குட்டி எடுக்க.
ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் காட்ட முடிஞ்சது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.